அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, பணம் இல்லாமல் கோச்சிங் சென்டர் போக முடியாமல் வீட்டிலேருந்து படிக்கிற என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான். நம்ம சேனலில் தொடர்ந்து ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஆல்ரெடி ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் இன்னும் டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜிகேக்கு ஒரு இருபது முக்கியமான டாபிக் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் ஃப்ரீயாக. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோட லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். முதல்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேவா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, தலக்காற்றுகள் பற்றி நம்ம வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ தலைக்காற்று ஒவ்வொரு ஏரியாவுக்கும் என்னென்ன பேரில் அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது நோபல் பரிசு பெற்ற இந்தியர்கள் யார் யார் அப்படிங்கிற மாதிரி அவங்க எந்த வருஷம் வாங்கினாங்க, எந்த பிரிவில் வாங்கினாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பிஹெச் அளவீடு, ஓகேங்களா? அமிலங்கள், காரங்கள், இதை ரெண்டையும் டிஃப தனித்தனியாகவே கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓமை தொடர்கள், தமிழில் முக்கியமான ஒன்று ஓமை தொடர்கள், அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்கோம். சில இது மாறும், ஓகேங்களா? அதனால் இந்த நியமனங்களை தவிர மீதி எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டின் முதன்மைகள், அதாவது முதல் பெண்கள், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பதவியிலையும் முதல் பெண்கள் யார் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்க முக்கிய மலைகள் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டோட பருவ காலங்கள், தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பெட்டகங்கள், அடுத்தது ஓமை தொடர், அதனுடைய பொருள் ரெண்டாவது இதாக கொடுத்துருக்கோம். அடுத்தது தமிழ்நாட்டோட முக்கிய நீர்வீழ்ச்சிகள் பற்றி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்குகள் சரணாலயத்தை பற்றி கொடுத்துருக்கோம். இந்திய குடியரசுத் தலைவர்கள் அவங்க எந்த வருஷம் இருந்தாங்க, ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டோட விளையாட்டு அரங்கங்கள் பற்றி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட பறவைகள் சரணாலயம், அது எந்த வருஷம் துவங்கினாங்க, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். டெல்லி சுல்தான்களை பற்றி கொடுத்துருக்கோம். உயர் பதவிகளோட வயது வரம்பு பற்றி கொடுத்துருக்கோம். தமிழகத்தை தாக்கிய புயல்கள் என்னென்ன, அது எந்த வருஷம் வந்துச்சு, எந்த பகுதியை தாக்குச்சு, அதனுடைய அளவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்கோம். இந்தியாவுடைய வேளாண் புரட்சியை பற்றி கொடுத்துருக்கோம். இந்தியாவுடைய முதல் பெண்கள், தமிழ்நாட்டோட முதன்மை பார்த்துட்டோம். இப்போ இந்தியாவோட முதன்மைகள் வந்து கொடுத்துருக்கோம். உயர் பதவிகளுக்கான அரசியல் சாசன பிரிவு கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ எல்லாமே கொடுக்குறோம். உங்ககிட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அடுப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போகிறத பார்க்கலாம். வேதியியலோட சிறப்பு பெயர்கள் பார்த்துருக்கோம் ஒவ்வொரு இதோட. அடுத்து கதிரியக்க ஐசோடோப்புகளின் மருத்துவ பயன்கள் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து அளவீடுகள், ஓகேங்களா? ஸோ சயின்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சர்வதேச விமான நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள் பற்றி கொடுத்துருக்கோம்.
ஸோ இதான் லாஸ்ட்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ராமாயணம் தொடரால் குறிக்கப்படுவோர் அதை கொடுத்துருக்கோம். அடுத்தது புறத்திணைகள் பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இருபது டாப்பிக்குமே நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine six nine eight six four five one two six. ஓகேங்களா? Nine six nine eight six four five one two six அப்படிங்கிறது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட்ஸில் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணணும். இது மூணையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப்க்கு உண்டான லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிட்டு இதுக்கு முன்னாடி போட்ட பிடிஎஃப்பையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு பேமெண்ட் கேட்கல, இதை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஹாய் அப்படின்னு மெசேஜ் பண்ணாலாம் பிடிஎஃப் ஷேர் பண்ண மாட்டாங்க. நாங்கள் சொன்ன அந்த மூணு ரெக்குயர்மெண்ட்டையும் முடிச்சுட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.